டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் லோடுனா என்னன்னே தெரியாது. நான் பாட்டுக்கு ஜாலியாக சிட்டு குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருந்தீங்க. உங்களுடைய மனைவியும் உங்கள் மாமியாரையும் ஹேண்டில் பண்ணுறதை விட மோசமான விஷயம் சனியையும் சூரியனையும் ஹேண்டில் பண்ணுறது. இவர் புரட்சிக்காரர், இவர் ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். இவங்க ரெண்டு பேரும் உங்கள் தலைமையில ஏறி உட்காந்துருக்காங்க. இந்த பாதகாதிபதி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் அமரும் பொழுது நீங்கள் என்ன சொல்றீங்களோ அந்த சொல்லுக்கு ஒரு பிரச்சனை வரும். சார், நிறைய நேரங்களில் அண்டர் எஸ்டிமேஷனுங்கிறது உங்களை ரொம்ப சாதாரணமாக பண்ணுவாங்க. ரொம்ப சாதாரணமாக. கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு சுக்கிரன் வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தான். கும்பராசிக்காரர்களெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வெள்ளை கொடிக்கு உங்களுக்கு மீண்டும் வேலை. அதனால வெள்ளை கொடி எடுத்துக்கங்க. பெரும்பாலும் உங்களுக்கு காதல் வராது, அடுத்தவனுக்கு காதல் வரும். அதை ஒரு வேலையா போய் உட்காந்து 10 பேர்ட்ட சொல்லிட்டு இருப்பீங்க. கோயம்பேடு மார்க்கெட்டில் நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி, பல்ட்டி அடிப்பண்டி, நீ இப்ப சொல்லு 100 பேரை சொல்ட்டி அடிப்பண்டி. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 இன்றைய தினம் கும்பராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். அட போங்க சார், 5ஆம் தேதி ஆச்சு, இதுக்கப்புறம் பிப்ரவரி வந்துட்டார். பிப்ரவரி நல்லா புரிஞ்சுக்கோ, 5ஆம் தேதி தானே ஆகுது, இன்னும் இருக்கே 25னா இன்னும் 23 நாட்கள் இருக்குது. ஸோ அதனால் என்றைக்குமே ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. லேட்டாக வரமாங்கிறது மேட்டர் இல்லை, லேட்டஸ்ட்டாக வரமாங்கிறது தான் மேட்ரு. உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பயிற்சியெலாம் ஒன்றும் ஆயிரல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்தினுடைய நடுவில் என்ன ஆகும், ஃபைனலாக என்ன ஆகும் சார்? கல்யாண பத்திரிக்கை எத்தனை பேர் சார் வச்சா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்க? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள் சார். மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி மகா யாகம். நான் என் ஒய்ஃப் ஒரு 200 பத்திரிக்கை அடித்து ரெடியாக வச்சுருக்கா, போய் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு. நான் ஒரே வாரத்தை தான் சொன்னேன், இப்போ கொடுக்காத, விழாவுக்கு ஒரு வாரம் முன்னாடி கொடு, அப்போ தான் ஞாபகம் இருக்கும். இப்பயே கொடுத்தா ஆமாம் இல்லை கொடுத்ததில்ல மண்ணு மறந்துடுவாங்க. அவ்வளோ பிஸி ஓடுகின்ற காலம் நம்மை திரும்பி பார்க்க போவதில்லை. அதற்கு திரும்பி பார்த்தாலும் அதற்கு தெரிகின்ற தூரத்தில் நாம் இல்லை. அவனுக்கு 1008 பிரச்சனை. ஸோ அதனால் 5ஆம் தேதி வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன்களை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கோங்க. சரியான நேரத்தில் தான் நான் சொல்லுவதாக நான் நினைக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பிப்ரவரி மாத பலன்களில் உங்களுக்கு மட்டும் தனிச்சிறப்பு என்ன?
சாதாரணமாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் இந்த ஓவர்லோடுங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். அது என்னமோ தெரியல, பிறந்தா ஒரு மனிதன் சிம்ம ராசியாக மட்டும் சிம்ம லக்னமாக மட்டும் பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்திருந்தா அவன்கிட்ட ஒரு ஃபியூஸை மாட்டி அந்த ஃபியூஸ்லேருந்து ஒயர் எடுத்து ஒரு 4-5 லோடு, 27 லோடு, கப்பல் ஓடும், ஏரோப்ளேன் ஓடும், எல்லாத்தையும் அவன்கிட்ட தான் கனெக்ஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி லோடு ஃபுல்லாக அவருக்கு டம்ப் பண்ணுவாங்க. எல்லா லோடும், இதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். இந்த மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் லோடுனா என்னன்னே தெரியாது. நான் பாட்டுக்கு ஜாலியாக சிட்டு குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருந்தீங்க. அந்த சிட்டுக்குருவியை கூட்டு வந்து ஒரு குருவி தரையில பணங்காங்கிற மாதிரி என் மண்டையில் எவ்வளோ லோடுறா, இந்த பக்கம் சனி பார்த்து பயப்படுறதா, சூரியனை பார்த்து பயப்படுறதா, இந்த ஆள் ஒரு புரட்சிகரமான ஒரு ஆள்னா அந்த ஆள் அப்படியே ஹைலி மேனேஜ்மெண்ட். அப்படியா அப்படியா? சிம்ம ராசிக்காரங்கள்ட்டெல்லாம் பழகிருக்கீங்களா? சிம்ம லக்னம் சிம்ம ராசியெல்லாம் பழகி பாருங்க. அப்படியா? If you want to shoot it then shoot it, don't take unnecessary action. உனக்கு ஷூட் பண்ணால் ஷூட் பண்ணிட்டு போயிட்டே இரு, தேவையில்லாத கொஸ்டின்ஸ்லாம் பேசாத. இது ஒரு மாதிரி, இது ஒரு கேரக்டர். இந்த பக்கம் சனி, தொட்டுருவியா நீ, தொட்டுட்டு இந்த ஊரில் இருந்துருவியா நீ, ஏய் இவன் ஒரு ஆள். இவங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணணும். உலகத்திலே மிகப்பெரிய கஷ்டம் உங்களுடைய மனைவியும் உங்கள் மாமியாரையும் ஹேண்டில் பண்ணுறதை விட மோசமான விஷயம் சனியையும் சூரியனையும் ஹேண்டில் பண்ணுறது. இவர் புரட்சிக்காரர், இவர் ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன். இவங்க ரெண்டு பேரும் உங்கள் தலைமையில ஏறி உட்காந்துருக்காங்க. ப்ளஸ் புதனோட, புதன் யாரு? புதன் பிஸ்னஸ் மைண்டு. இவங்க ரெண்டு பேர் ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேர் சண்டையில் உங்களை வேலை செய்ய உருப்பட விட போகிறதில்ல, எந்த வியாபாரமும் இன்னைக்கு விற்க போகிறதில்ல, கடைசி வரைக்கும் உங்க பின்னாடி தான் சுத்த போறீங்க போன்ற விஷயங்களெல்லாம். இவர்கள் மூன்று பேரும் உங்களுடைய உடம்புல உட்காந்துருக்காங்க. சரி, ரெண்டாம் வீட்டுக்கு போகலாம், நம்ம நல்லா சம்பாதிக்கலாம், நமக்கு எதுக்கு இந்த பொழப்பு, நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம பொண்டாட்டி ஒன்று அவன் நம்மளை அடிக்க அல்லது நம்ம அவள்கிட்ட அடிவாங்க, இப்படியே தான் நம்ம பிஸியாக இருக்க போகிறோம். ஸோ நம்ம ரெண்டாவது வீட்லையாவது போயிட்டு நம்ம ஏதாவது சம்பாதிக்கலாம்னு நினச்சிங்கன்னா இருக்கவே இருக்காரு மிஸ்டர் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்த காம்பினேஷன். கமாண்டியர் கமான், நீங்கள் என்ன படிக்கிறீங்கிற முக்கியம் இல்லை, நான் தர்றதை படிங்க. ஹேய், அதெல்லாம் நான் எப்போ படித்ததுடா, 25 வருஷம் முன்னாடி படித்ததுடா, திரும்ப இப்போ இன்னொரு ஈடு படிங்க, ஜாலியாக இருக்கும். நீ இங்கே தான் இருக்கியா நீ? சில பேர் சார் உலகத்திலே மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா ஒரு வீணா போனவன்ட்ட கதை கேட்கறது தான். நீங்கள் கேட்டிருக்கீங்களா? நான் நிறையா கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப ஆசை படம் எடுக்கணும், வாழ்க்கையில் ஒரு படமாவது எடுத்துடணும், ஐயா உயிரை கொடுத்தாவது ஒரு படம் எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுக்காக நிறைய பேர்ட்டு நிறைய கதை கேட்டிருக்கேன். கதை சொல்கிறேன் பேர் வழின்னு சில பேருக்கு மொக்க போடுவானுங்க பாருங்க. அதெல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து அப்படியே அப்படியே ஊங்கூட்டி கேட்கணும், அப்புறம் அப்படின்னு கேட்கணும். அப்புறம் ஹெர்குலிஸ் வந்தாரா, அப்புறம் அட்லஸ் வந்தாரா, அப்புறமா வானவில் வந்துச்சான். இவ்வளோ நேரம் நான் ஒரு லூத்துக்கிட்டு தான் பேசிட்டு இருந்தேனா அப்புறம் தான் தெரியும் அவன் லூசுன்னு. ஒரு 4 சீக்வன்ஸ் சொன்னான்னா தெரிஞ்சிடும் அவன் லூசுன்னு. அந்த மாதிரி இந்த 2ல சுக்கிரனும் ராகுவும் சேரும் பொழுது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத மேட்டரா அவங்க பேசிட்டே இருப்பாங்க. அதாவது மச்சான், பெண்கள்லயே ஜில் ஜங் ஜக்குன்னு 3 கேரக்டர் இருக்கு. இது எனக்கு ரொம்ப முக்கியம். யோ, கடை திறந்து கடை ஓடலையா, காலையிலேருந்து 10 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகலையா, நானே வெறுப்புல இருக்கியா, உன் தத்துவத்தை நீ அப்புறம் சொல்லியா? முடியாது, என் தத்துவத்தை நீ கேட்டுதான் ஆகணும். கும்பராசிக்காரர்கள் இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் தலை மேல ஏறி சூரியனும் சனியும் சேர்ந்து பண்றாங்கன்னா, டைம் வேஸ்டர்ஸ் எல்லாம் ரெண்டாம் வீட்டில். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மச்சான் நம்மளாம் டெய்லி குடிக்கிறோம்ல, டெய்லி உழுறோம்ல, அப்போ எவ்வளோ டயர்ட் ஆகும், அப்போ ஈவினிங் என்ன ரெஸ்ட் எடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது. ஆமாம், இதெல்லாம் ஒரு பெருமை, இதில் ரெஸ்ட்டு வேற. அதை ஒரு அஃபீஷியலாகவே சொல்லுவாங்க. நம்ம இருக்கிற டென்ஷனுக்கு வாரம் 2 நாள் ஒகேனக்கல் நம்ம போயே ஆகணும். ஆமாம், இவர் பெரிய ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு, இவர் ரெஸ்ட் எடுக்க போகிறாரு. ஸோ இப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 4 9 கூடிய பாதகாதிபதி சூரியன் யாரு? பாதகாதிபதி சுக்கிரன். இந்த பாதகாதிபதி சுக்கிரன் 2ஆம் வீட்டில் மறந்தால் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த பாதகாதிபதி சுக்கிரன் 2ஆம் வீட்டில் அமரும் பொழுது நீங்கள் என்ன சொல்றீங்களோ அந்த சொல்லுக்கு ஒரு பிரச்சனை வரும். நீங்க எது சொன்னாலும் அந்த ஒரு பிரச்சனை வரும். சார், நிறைய நேரங்களில் அண்டர் எஸ்டிமேஷனுங்கிறது உங்களை ரொம்ப சாதாரணமாக பண்ணுவாங்க. ரொம்ப சாதாரணமாக. ஒரு பேராசிரியர் ஒருத்தர் இருக்காரு. அந்த பேராசிரியர் என்ன பண்றாரு, அவங்க ஸ்கூல்ல வாத்தியார் சொல்றாரு, யார் ஹெட்மாஸ்டர் சொல்றாரு, இந்த ஸ்கூல்ல எவெல்லாம் படிக்கலையோ, எது எதெல்லாம் வந்து இந்த சில்வண்டு டிக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் உருப்படவே உருப்படாது அப்படிங்கிற மாதிரி பசங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் எழுதி அவங்கெல்லாம் டெர்மினேஷன் பண்ணிடு, இந்த ஸ்கூலுக்கு அவங்க தேவையே கிடையாது, ஏன்னா அவன் இருந்து இருக்கிற 4 பேரும் இங்கே எடுத்து விட்டுருவான் அவன், அதனால அவன் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் சொன்னவர்? யாரு? ஹெச்எம். சரின்ட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த பையன் ராமலிங்கம்னு ஒரு பையன், அந்த பையனை கூப்பிட்டு, ராமலிங்கம் இப்போ உங்க அப்பா கூப்பிட்டு வாடா அப்படின்னு. சரின்னு அந்த பையன் இது வரைக்கும் 5 மார்க்குக்கு மேலே எடுத்ததே கிடையாது. அந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் தான் ஸ்கூலுக்கு வருவான் இந்த மாதிரி. சரி, ராமலிங்கத்தோட அப்பா வந்திருக்காரு. வந்தவர் என்ன சொல்லியிருக்காரு, வணக்கம் பேராசிரியர், வாங்க, நீங்கள் தான் ராமலிங்கமோட அப்பாவா, அப்படி உட்காருங்க. சரி, உட்காந்தாச்சு. உட்காந்த உடனே அவர் என்ன கேட்டிருக்காரு, ஐயா நீங்கள் இப்போ என்ன பேச போறீங்கன்னு தெரியும், சுற்றி வளைச்சி பீடிக்க போடாதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கு வாங்க. என் பையன் ராமலிங்கம் படிக்க மாட்டேங்கிறான், அவ்வளோதானேங்க ஐயா? ஆமாம், அது எனக்கே தெரியும். என் பையன் ராமலிங்கம் கிளாஸுக்கே வரமாட்டான், வாரத்தில் 2 நாள் தான் வருவான், கரெக்டா? அதுவும் எனக்கே தெரியும். மீதி நாள்லாம் மேட்னி ஷோ போயிடுவான். சரி, என் பையன் ராமலிங்கம் 5 மார்க்குக்கு மேலே எடுத்ததே கிடையாது, கரெக்டாங்கய்யா? அதுவும் எனக்கே தெரியும். நான் கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான். நான் ஒரு மிகப்பெரிய பணக்காரன், இங்கே பாருங்க, இந்த கட்டடத்தை அப்படியே இடித்து புதுசாக ஒரு இந்த ஸ்கூல் பிளாக் ஒன்று கட்டித்தரேன், அங்கே 4 லைட்டு மாட்டித்தரேன், நீங்கள் நான் வந்துட்டு போகிறதுக்கு ஒரு ப்ளஸர் கார் வேணால் கூட வாங்கி தரேன், எல்லாமே நான் பண்ணித்தரேன்.
இவனை எப்படியாவது 12ஆம் கிளாஸ் மட்டும் பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா எங்கேயாவது வாத்தி வேலைக்கு சேர்த்தாவது அவனை நான் காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த ஆளுக்கு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியலையாம். நான் ஒரு வாத்தியாரு, இவனுக்கு அட்வைஸ் பண்ணலான்னு கூப்பிட்டா எனக்கு ப்ளஸர் கார் வாங்கி தருதான், ஒரே ஒரு வாத்தி வேலை மட்டும் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறான். அப்போ வாத்தியார் வேலையை அவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க. இதுதான் லூசுங்கிறது. சில இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல உங்களுக்கு சுக்கிரன் வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தான், ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருப்பான், கடைசியா பார்த்தா தான் தெரியும் அவன் லூசுன்னு. ஸோ அந்த மாதிரியே உங்களுக்கு நடக்கும். பேசும்போதே சுதாரிச்சுக்கணும். ஓகே, இவன் ஆள் பார்க்க ஒரு மாதிரி இருக்கான், ஆனால் கண்ணு போகிற தோரணை வேற மாதிரி இருக்கு, வாய் ஒரு மாதிரி தோரணையாக போகுது, இவன் கண்டிப்பாக ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டவன். பார்த்தாலே தெரியும் சார். ஆனால் சில பேர் அது தெரியாமல் மெயின்டைன் பண்ணி பேசுகிறவங்களாம் இருக்கான். ஆனால் அவன் பேசும் போதே தெரியும் யாரு இந்த பையன் ஒரு 12ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணுறது இந்த ஸ்கூலை இடித்து கட்டி தர போகிற நீ. இவருக்கு என்ன கோவம்னா, நான் ஒரு வாத்தியார், எனக்கு நீங்கள் குட் மார்னிங் சார்னு சொல்லுனா கூட பரவாயில்ல, நீ எவ்வளோ கேவலமாக என்ன சொல்கிற, வாத்தி வேலைன்னு சொல்கிற, அது என்ன வாத்தி வேலை? கும்பராசிக்காரர்களாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வெள்ளை கொடிக்கு உங்களுக்கு மீண்டும் வேலை. அதனால வெள்ளை கொடி எடுத்துக்கங்க. உங்க மனைவிட்ட வந்தால் வெள்ளை கொடி காட்டுங்க, யார் வந்தாலும் வெள்ளை கொடி காட்டுங்க, அமைதியாக போங்க. இந்த மாதிரி பெரும்பாலான நேரத்தை படிப்பதற்கு செலவு செய்யுங்கள். உங்களுக்கு பெரும்பாலான நேரம் நீங்கள் யார் கூடயுமே பேசாமல் சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, என்னடா பண்ணிட்டு இருக்கேன், இன்ஸ்டால ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு வேலையாடா, பரவாயில்லடா, உன்ன மாதிரி லூத்து கூட பேசுறதுக்கு நான் தனியாகவே பேசிக்கிறேன்டா. தனியாகவே பேசிக்கிங்க, அது பாதி நேரம் நல்லது. ஸோ கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் லவ் பண்ணால் எப்படி பண்ணுவீங்க? ரெண்டாம் வீட்டில் வேற சுக்கிரன் நேரம் வந்துட்டாரே, ஐயையோ நம்ம நாட்டாம டீச்சரை காண்டோ, அதை நான் யார்கிட்டயாவது சொல்லணுண்டோ அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் உங்களுக்கு காதல் வராது, அடுத்தவனுக்கு காதல் வரும். அதை ஒரு வேலையாக போய் உட்காந்து 10 பேர்ட்ட சொல்லிட்டு இருப்பீங்க, தெரியுமா இல்லையா? அதனால உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே சுக்கிரன் உச்சம். ரெண்டுன்னா வாய் பேச்சு, அதுல போய் சுக்கிரன் உச்சம் ஆயிட்டார். அதனால நல்ல நல்ல பாட்டா பாடுங்க. நீங்க யார்கிட்டயாவது உங்களுடைய காதலை தயவுசெய்து அவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி நீங்க லவ் பண்ணுங்க. Yes I love this lovable idiot அப்படிலாம் கத்தா அதெல்லாம் வேணாம். இப்பெல்லாம் அப்படி கத்துனீங்கன்னா கூட்டு போய் கைது பண்ணிடுவாங்க. அதனால அப்பெல்லாம் கத்தக்கூடாது. நீங்க பொறுமையா பேசணும். ரெண்டாம் வீட்டிலே சனி உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். ஆக நீங்கள் ஒரு ஒயிட் கலர் ரோஸ் எடுத்து அழகா 6 மணிக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு அழகா நல்ல சாங் ஒன்று, கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு பாட்டு வரும் பாருங்க, அது மாதிரி நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி, பல்ட்டி அடிப்பண்டி இப்ப சொல்லு 100 பேரை சொல்ட்டி அடிப்பண்டி. என்ன ஒரு தத்துவ ஞான பாட்டு. அந்த பாட்டெல்லாம் இன்னும் ஃபுல்லாக கேட்கலாம். ஆல் ஓவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, அந்த மாதிரி நல்ல கானா சாங்ஸாக ஒன்று போட்டு விடுங்க, இம்ப்ரெஸ் பண்ணுங்க. அதனால கீழே போயிட்டு இருக்கேன், இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். 24 மணி நேரத்திற்குள்ளே என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி நீங்கள் ibcbakthi.com தரவுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணீங்கன்னா என்னை சந்திப்பதற்கான வழிமுறைகள் அதில் வரும். நீங்கள் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.